அஸ்ஸலாமு அலைக்கும். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க, நம்ம வந்து அகர்கரில் கடல் பாசியில் நம்ம வந்து ஃப்ரூட்ஸ்லாம் வச்சு நம்ம வித்தியாசமாக நம்ம கடல் பாசி செய்யலாம். பாருங்கள், நான் செஞ்சுட்டு வந்திருக்கேன், ஊற்றிட்டு இருக்கேன் மோல்டில். இதை வந்து உரைய வச்சிடணும். ஃப்ரிட்ஜில் உரைய வச்சு ஆற வச்சு நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கணும். அப்போ தான் நல்லா செட் ஆகும். வாங்க, நம்ம எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நல்லா ஃப்ரிட்ஜில் வச்சு தான் எடுக்கணும். வந்துங்க பார்ப்போம். இது வந்து ஆரஞ்சு பழம் வச்சுருக்கேன், கிரேப் வச்சுருக்கேன், சாத்துக்குடி வச்சுருக்கேன். ஆரஞ்சு புழிஞ்சிடுவோம், சாறு எடுத்துக்கலாம். நல்லா வடிகட்டிடுவோம். ஆரஞ்சை வந்து நம்ம புழிஞ்சு சாறு எடுத்தாச்சு, வடிகட்டியாச்சு. அதுக்கப்புறம் சாத்துக்குடியும் வடிகட்டி வச்சுருவோம். அப்புறம் வந்து நம்ம கிரேப் வந்து மிக்சியில் தான் போட்டு அரைக்கணும். கிரேப்பும் ஆப்பிளும் அதையும் எடுத்து எடுத்துகிட்டு வந்துடுவோம், அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்தாச்சு. சாத்துக்குடியை புழிஞ்சாச்சு, ஆரஞ்சை புழிஞ்சாச்சு, கிரேப்பு சாறு எடுத்துகிட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் ஆப்பிள் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து அக்கரை அகர் காய்ச்சிடுவோம். கடற்பாசி வந்து நான் வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இது பாருங்கள், ஷாப்பிங் மால்லாம் கிடைக்கும். அது அகர் அகர்னு கேட்டால் எடுத்து கொடுப்பாங்க. அது வந்து அது சின்ன கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நான் வேக வச்சுருக்கேன். ரொம்ப தண்ணி வேணாம், ஏன்னா நம்ம ஜூஸில் வேறு தண்ணி இருக்குது. ரொம்ப தண்ணி ஊற்றினாக்கா அதில் வந்து ரொம்ப தண்ணியாக போயிடும், அப்புறம் உறையாது. இப்போ வந்து நூறு கிராம் நான் அகர் அகருக்கு நான் வந்து ஐம்பது கிராம் ச ஜீனி போட்டிருக்கேன். நல்லா மெல்ட் மெல்ட் ஆக்கிட்டோம். நல்லா கரையணும். கடல் பாசி அவ்வளோ நல்லதுங்க உடம்புக்கு, உடம்பு சூட்டெல்லாம் குறைக்கும். அதான் நம்ம வந்து இயற்கையான ஆப்பிள் ஆரஞ்சு எல்லாம் சேர்த்து செஞ்சுருக்கோம். வடிகட்டிடலாம். ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது இது. செயற்கையான கலர் எதுவுமே சேர்க்கலைங்க, நம்ம இயற்கையான ஃப்ரூட்ஸில் உள்ள கலரே தான் சேர்த்துருக்கோம். உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ வந்து மோல்டு இந்த கடல் பாசியில் அந்த இதெல்லாம் ஊற்றிடலாம். இந்த ஜூஸில் ஊற்றிடுவோம். கடல் பாசி எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டுருக்கோம். இது வந்து சாக்லேட் மோல்டு இருந்துச்சுங்க, அதில் ஊற்றுறேன். இது இல்லைன்னா பிரச்சனை இல்லை, வேறு உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அதில் ஊற்றிக்கலாம். வேறு கெஸ்ட்டுங்கெல்லாம் கேட்பாங்க, இது என்னென்னு செஞ்சீங்கன்னு கேட்பாங்க. அவ்வளோ நல்லாயிருக்கும் இது, கலர்ஃபுல்லாக இருக்கும், பார்க்க அவ்வளோ அழகாக இருக்கும். ஆற விட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிடணும். ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் வச்சா தான் நல்லா செட் ஆகும். இப்போ கிரேப் ஊற்றிடலாம்.
இந்த ஆப்பிள் ஆப்பிள் ஊற்றிடுவோம், ஆப்பிள் ஃப்ளேவரு. இப்போ அடுத்த மொல்ட்டில் ஊற்றிடலாம். சாத்துக்குடி ஊற்றிருக்கேன். அடுத்தது ஆரஞ்சு ஊற்றிடலாம். அடுத்தது கிரேப் ஊற்றிடலாம். இது ஆப்பிள், இதையும் ஊற்றிடுவோம். நல்லா ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துகிட்டு வருவோம். இப்போ பாருங்கள், ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு வந்துட்டேன், எடுத்துகிட்டு இருக்கேன். ஒரு ரெண்டு மணி நேரமாச்சும் இருக்கணுங்க, அப்போ தான் நல்லா செட் ஆகும். இந்த கிரேப் வந்து எனக்கு அவ்வளோக்கா செட் ஆகலை, உடஞ்சிருச்சு. ஆரஞ்சு நல்லா எடுக்க வந்துருச்சு, சூப்பராக இருந்திருக்கு பாருங்கள். சாத்துக்குடியும் நல்லா எடுக்க வந்துருச்சு. பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது ஆப்பிள் நல்லா எடுக்க வந்துருச்சு பாருங்கள். எல்லாத்தையும் எடுத்துடுவோம். பாருங்கள், எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பார்க்கவே, அவ்வளோ டே நல்லாயிருக்கு. சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். நான் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.